Hi friends, தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆபிஸ் மூலம் தான் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து தகுதி வந்து நீங்கள் தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து சேலரி ஸ்டார்டிங் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு படிகள் இந்த மாதிரி வந்து அலவன்ஸ் இருக்குது. இதுக்கு எந்த விதமான தேர்வுமே கிடையாது. ஆல் கம்யூனிட்டி கேட்டகரிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட கிடையாது. Purely permanent government job. So நேரடி பணி நியமனம் தான் இது பண்ணுறாங்க. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆதிதிராவிடர் நலத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. மொத்தம் வந்து ஒரு 22 சமையலர் பணியிடத்துக்கு வந்து இந்த வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொகுப்பூதியமாக வந்து துப்புரவு பணியாளருக்கு வந்து ஒரு 6 வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இதுக்கு சேலரி லெவலை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சமையலர் 700லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி இருக்குது. ஸோ அதோட வந்து உங்களுக்கு அலவன்ஸ் இந்த மாதிரி வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி தொகுப்பூதியமாக வந்து உங்களுக்கு வந்து துப்புரவு பணியாளருக்கு வந்து ஒரு 3,000 ரூபாய் இதுக்கான தொகுப்பூதியம் சேலரியாக வந்து இருக்கும். ஸோ இதில் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், இதுக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருந்தால் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சமையலர் பணியிடத்துக்கு அனுபவம் உள்ளவராக இருந்தால் தரப்படும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னுரிமையும் தருவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுபவம் இல்லைனாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அனுபவம் உள்ளவராக இருந்தால் கொடுத்துருக்காங்க. இருக்கணும். 35 வயசுக்குள்ளார இருக்கிறீங்க, இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அந்த அலுவலகத்துக்கு போய் நீங்கள் டேரெக்டாக வந்து இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வாங்கி ஃபில் பண்ணி அதோட வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பதிவஞ்சல் மூலம் கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். இதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 3 தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அங்கே ரீச் ஆகிற மாதிரி சென்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக வந்து திருவாரூர் மாவட்டத்தில் குடியிருப்பவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளவங்க இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எலிஜிபிளாக இருக்குன்னு இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you friends.